ஒரு காரியத்தை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினார்.
மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார்.
என்ன செய்யறாங்க மந்திரவாதிகள்லாம்? என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவை டார்கெட் பண்றாங்க. ஒவ்வொரு ஏரியாவை டார்கெட் பண்ணி அவங்க அந்த ஏரியாவில் உள்ளவங்க அந்த ஏரியாவில் உள்ளவங்க என்ன தேடி வரணும்.
மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார்.
அந்த இந்த அசுத்தாவி என்ன, இந்த பில்லி சுனியத்தின் ஆவி என்ன செய்யுதுன்னா அந்த ஏரியால கிரியை செய்கிறது. அந்த ஏரியாவில் அவர்கள் யாகம் செய்கிற ஏரியாவில கிரியை செய்கிறது.
ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம்.
அதுல பாருங்க, எல்லாரையும் தாக்குது. ஆனா ஜெபிக்கிறவர்களை என்ன செய்யுது என்றால், ஜெபிக்கிற குடும்பத்தை ஜெபம் பண்ணுகிறவர்களை அந்த ஆவி தாக்குகிறது.
ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம்.
ஜெபம் பண்ணுகிறவர்களை அந்த பில்லி சுனி ஆவி தாக்குகிறது. இந்த பில்லி சுனி ஆவி என்ன செய்கிறதுனா ஜெபிக்கிறவர்களை தாக்குது அந்த குடும்பத்துல. ஏன்னா ஜெபிக்கிறவர்களை தாக்குனா, அவர்களை ஜெபிக்க விடாம பண்ணுனா அந்த முழு குடும்பத்தையும் நம்ம என்ன செஞ்சிடலாம், சூறையாடிடலாம். அந்த முழு குடும்பத்தையும் தாக்கிடலாம். அந்த அசுத்தாவிக்கு தெரிந்தபடினால ஜெபிக்கிறவர்களை தாக்குது. எப்படி தாக்குது? ஜெபிக்க விடாதபடிக்கு செய்து, அவர்கள் ஜெபிக்கிற நேரத்துல பலவீனங்களை கொடுக்குது, சோர்வுகளை கொடுக்கிறது, எண்ணங்களை கொடுக்கிறது.
ஏசப்பா உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது.
இன்னைக்கு ஜெபம் பண்ண வேண்டாம், இன்னைக்கு ஒரு நாள் தானே, நாளைக்கு நம்ம ஜெபம் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இந்த அசுத்தாவினால் தாக்கப்பட்டு இருக்கிறோம், பில்லி சுனி ஆவினால் தாக்கப்பட்டு இருக்கிறோம்.
சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடை தெரிவா.
ஏன் தாக்கப்பட்டு இருக்கோம்? இன்னைக்கு ஒரு நாள் ஜெபிக்க வேண்டாம், நாளைக்கு ஜெபித்துக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் தானே ஆலயத்துக்கு போல, நாளைக்கு நம்ம போய்க்கலாம் அப்படின்னு நம்ம நம்ம வாயில இருந்து நம்ம அந்த வார்த்தை வந்துட்டுனா, நம்ம சிந்தனையில அந்த யோசனை வந்துட்டுனா நம்ம புரிந்து கொள்ளணும், நம்ம அந்த அசுத்தாவினால் தாக்கப்பட்டு இருக்கோம்.
சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடை தெரிவா. துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம்.
வீட்டுல இருந்து ஜெபிக்க முடியலையா, இந்த அசுத்தாவினால் தாக்கப்பட்டு இருக்கீங்க. வேதம் வாசிக்க முடியலையா, இந்த அசுத்தாவினால் தாக்கப்பட்டு இருக்கிறோம்.
துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம்.
பிசாசுக்கு தெரியும், வேலி இருக்கிற இடத்த வேலியை புடுங்கிட்டா பாம்பு உள்ள வந்துடலாம். அதனால அசுத்தாவி என்ன செய்யுதுன்னா அந்த வீட்டுல வேலியா இருக்கிற ஜெபிக்கிற மனிதனை தாக்குகிறான். ஜெபிக்கிற மனிதனுக்கு பலவீனத்தை கொடுக்கிறான். ஜெபிக்கிற மனிதனுக்கு சோர்வை கொடுக்கிறான். ஜெபிக்கிற மனிதனுக்கு அதிக தூக்கத்தை கொடுக்கிறான். அதிக தூக்கத்தை கொடுக்கும்போது அவர்கள் என்ன செய்யறாங்க? ஜெபிக்கிறதை விட்டுட்டு தூங்கிடுறாங்க. நீங்க பாருங்க, சீக்கிரமா தூங்கிடுறோம், ஆனா லேட்டா எந்திரிக்கிறோம், உடம்பு பலவீனப்படுகிறது.
ஏசப்பா உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது.
காரணம் என்ன? இந்த அசுத்தாவினால் தாக்கப்படும் போது அப்படி காரியங்கள் நடக்கிறது. ஆனா ஜெபிக்கிற மனிதர்கள் நீங்க சோர்ந்து போக கூடாது. உங்க வீட்டுக்கு நீங்க தான் வேலி, உங்க வீட்டுக்கு நீங்க தான் பாதுகாப்பு.
ஏசப்பா உங்க நாமத்தில் இன்றும் அற்புதங்கள் நடக்குது.
யோபு ஒரு மனிதன் மூலமாக முழு குடும்பம் பாதுகாக்கப்பட்டது. நான் யோபுவே தாக்கினால் முழு குடும்பத்தையும் பிசாசு சூறையாடிடலாம் பிசாசுக்கு தெரியும்.
பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது.
யோபு ஒருவனை தாக்கினால் போதும், முழு குடும்பத்தையும் அழிச்சிடலாம் பிசாசுக்கு தெரியும்.
பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது.
அதனால பிசாசுடைய டார்கெட் ஃபுல்லா யோபு மேல இருந்தது. இன்னைக்கு அந்த அசுத்தாவினுடைய இந்த பில்லி சுனியத்தினுடைய ஆவி டார்கெட் ஃபுல்லா யார் மேலன்னா ஜெபிக்கிறவர்கள் மேல. அந்த குடும்பத்துல யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்களை தாக்குது. அவர்களை தாக்கும் போது ஜெபத்துக்கு வர முடியும் வரவிடமடிக்கு உங்களால ஜெபத்துக்கு வர முடியலையா, உங்களால ஜெபம் பண்ண முடியலையா, ஆலயத்துக்கு வர முடியலையா, வேதம் வாசிக்க முடியலையா, குடும்பத்துக்காக ஜெபிக்க முடியலையா, இரவுல இருந்து ஜெபிக்க முடியலையா அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ளணும். உங்களை இந்த பில்லி சுனி ஆவி தாக்கி கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. வசனம் சொல்லுது, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ விடுதலை.